அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தல்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்ற வேளையிலே இப்போது துரிதமாக ஜனாதிபதி தேர்தல் சார்ந்து அதிக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றது. இதன் ஒரு அங்கமாகத்தான் கிழக்கிற்கான பயணத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே மேற்கொண்டிருந்தார். இதன் போது கிழக்கிலே அதிகமான ஆதரவு அவருக்கு கிடைத்திருக்கின்றது. கிழக்கிலங்கையினுடைய ஒட்டுமொத்த தமிழர்கள், இஸ்லாமியர்களுடைய ஆதரவு, தமிழ் பேசுகின்ற மக்களுடைய ஆதரவு ரணிலுக்குத்தான் இருக்கின்றதோ என்ற ஒரு எண்ணம் எழுகின்ற அளவிற்கு அந்த அளவிற்கு அமோக வரவேற்புகள் எல்லாம் கிழக்கிலங்கையிலே கிடைத்திருந்தது. அப்படி இருக்கின்ற போது இந்த ஜனாதிபதி தேர்தல் எதிர்வருகின்ற 9ஆம் மாதம் தொடக்கம் 10ஆம் மாதத்துக்கு இடைப்பட்ட காலப்பகுதிகளுக்குள்ளே இடம்பெறலாம் என்பது உறுதியாக இருக்கின்ற வேளையிலே நாட்டு மக்களுக்கு நற்செய்தி என்ற அடிப்படையிலே இப்போது இலங்கை கொடியுடன் ஒரு துண்டு பிரசுரம் அல்லது ஒரு விளம்பரம் ஒன்று அதிகமாக காட்சிப்படுத்தப்பட்டு வருகின்றது. இது எதற்காக என்று பார்க்கின்ற போது, இது குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கவுடைய இன்றைய தினம் இடம்பெறப் போகின்ற உரையைத்தான் மையப்படுத்துகின்ற அடிப்படையிலே பலரும் தங்களுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் கருணா அவர்கள் இப்போது இன்னும் ஒரு அதிர்ச்சியூட்டுகின்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். என்னை விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து காப்பாற்றி வெளியே கொண்டு வந்தது மஹிந்தவோ கோட்டாவோ அல்ல, மாறாக ரணில் விக்ரமசிங்கே தான் என்று இப்போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக அவர் தன்னுடைய நிலைப்பாட்டை தெரிவித்திருக்கின்றார். இவை அத்தனையும் அடங்கியதாகத்தான் இந்த தொகுப்பு அமைய போகின்றது. அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது எல்லோருக்குமே தெரியும், ஜனாதிபதி தேர்தல்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. கடுமையான தேர்தல் பிரச்சாரங்கள் எல்லாம் இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது நாட்டு மக்களுக்கு நற்செய்தி என்ற அடிப்படையிலே இப்போது ஒரு விளம்பரமானது அதிகமாக நேற்றைய தினம் முதல் அதிகமாக மக்கள் மத்தியிலே பரப்பப்பட்டு வருகின்றது. இதற்கு காரணம் என்ன என்று பார்க்கின்ற போது, இந்த விடயமானது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடைய உரையை மையமாக கொண்டதுதான் அல்லது அவருடைய இந்த நாட்டை மீட்டு விட்டோம் என்ற அடிப்படையிலான கருத்தை மையமாக கொண்டது என்றுதான் பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். இதற்கு காரணம் என்ன என்று பார்க்கின்ற போது, இன்றைய தினம் இரவு, அதாவது ரணில் விக்ரமசிங்கே உரையாற்றலாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அப்படி அவர் உரையாற்றுகின்ற போது பலதரப்பட்ட விடயங்களை அவர் மையப்படுத்தி பேசலாம். அதிலும் மிக மிக முக்கியமாக இதுவரை நாட்களும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தேர்தலிலே போட்டியிடுவாரா இல்லையா என்ற ஒரு நிலைப்பாடு, அவர் போட்டியிடுவார் என்று தெரியும், ஆனாலும் போட்டியிடாமலும் இருக்கலாம் என்ற ஒரு நிலைப்பாடு இருந்து கொண்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போது இன்றைய உரையிலே இவை அத்தனைக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்ற விடயமும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் நாட்டினுடைய பொருளாதார அபிவிருத்தி திட்டங்கள் பற்றியும் பல முனைப்பான விடயங்கள் முன்வைக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கின்ற போது இந்த தேர்தல் பரப்புரை அல்லது தேர்தல் பிரச்சாரங்கள் இன்னும் உத்தியோகபூர்வமாக வெளிப்படையாக அவர்கள் செய்யாவிட்டாலும் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் குறிப்பாக தமிழ் மக்களுடைய வாக்குகளை கவர்வதற்காக ஒவ்வொரு ஆட்சியாளர்களும், இதிலே மிக முக்கியமாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள், சஜித் பிரேமதாஸ் அவர்கள், அதே போன்று அனுரகுமார திசாநாயக்க என்று மிக முக்கியமான 3 போட்டியாளர்களுமே தமிழ் மக்களுடைய வாக்குகளை கவர்வதற்காக அதிகமாக இங்கே வடக்கு நோக்கி பயணங்களை மேற்கொண்டு கொண்டிருந்தார்கள். இதன் அடிப்படையில் வடக்கிலே யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு போன்ற பகுதிகளுக்கெல்லாம் பயணங்களை மேற்கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது இப்போது கிழக்கு நோக்கிய பயணத்தை இப்போது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஆரம்பித்து வைத்திருக்கின்றார். இதன் ஒரு அங்கமாக இப்போது கிழக்கிலே அமோக வரவேற்பு இப்போது அவருக்கு கிடைத்திருக்கின்றது என்று நான் சொல்ல வேண்டும். குறிப்பாக இதிலே இப்போது ராஜாங்க அமைச்சராக வியாழேந்திரன் அவர்களும் இப்போது தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அதன் அடிப்படையிலே இந்த வியாழேந்திரன் அவர்களும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு மாலை மரியாதைகளோடு வரவேற்பு கொடுத்ததன் அடிப்படையிலே இந்த வியாழேந்திரன் அவர்களுடைய ஆதரவு ரணில் விக்ரமசிங்கவுக்கு தான் என்பது தெரிந்துவிட்டது. அதே போன்று பிள்ளையான் அவர்கள், இவரும் கிழக்கினுடைய மிக முக்கியமான அரசியல்வாதி, ஏன் கிழக்கிலே முதன்மை வகிக்கின்ற ஒரு அரசியல்வாதி என்று கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்கின்ற பிள்ளையான் அவர்களுடைய ஆதரவும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு தான் என்பது தெரிந்துவிட்டது. ஆனால் இதற்கு முன்னர் கோட்டாபய ராஜபக்சவுக்கு ஆதரவான நிலைப்பாடு கொண்டிருந்தார்கள். அது மாத்திரமல்லாமல் கருணா அவர்களுடைய ஆதரவும் இப்போது வெட்ட வெளிச்சமாக தெரிகின்றது ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு தான். எதற்கு என்ன காரணம் என்று பார்க்கின்ற போது நேற்றைய தினம் ஊடக சந்திப்பின் போது கருணா அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது இந்த விடுதலை போராட்டம் என்பது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போது யுத்தம் வேண்டாம், யுத்தமே வேண்டாம் என்று தான் விலகி வருவதற்கு எத்தனித்த போது தன்னை அழைத்தது மஹிந்தவோ கோட்டாவோ அல்ல. எல்லோருமே அப்படித்தான் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள், மஹிந்த அழைத்தார், கோட்டா அழைத்தார் என்று. ஆனால் அப்படி நடக்கவில்லை. மாறாக ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தான் தன்னை அழைத்தார் என்றும் 2003 2004 ஆண்டு இடைப்பட்ட காலப்பகுதியிலே தான் பிரிந்து வருகின்ற போது தன்னை சில இஸ்லாமிய அரசியல்வாதிகள் தன்னை காப்பாற்றி ரணில் விக்ரமசிங்கே அவர்களிடம் தான் கொண்டே சேர்த்தார்கள் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே அப்படி சேர்த்ததன் காரணமாகத்தான் தான் அன்று அந்த விடுதலை போராட்டத்திலிருந்து வெளியே வந்து ரணில் விக்ரமசிங்கவோடு சேர்ந்ததன் காரணமாகத்தான் இந்த போராட்டமே முடிவுக்கு வந்தது என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த கருத்தை இரண்டு வகைகளிலே சொல்லிக்கொள்ளலாம். பல காலமாக தமிழ் மக்கள் உறுதிப்படுத்த முடியாத ஒரு விடயமாக இருந்தது யார் கருணா அவர்களை விடுதலை போராட்டத்திலிருந்து பிரித்தது என்று. இது ஒரு வாய்வழி கதையாகத்தான் ரணில் விக்ரமசிங்க ரணில் விக்ரமசிங்க என்று பலரும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்போது அவருடைய வாயாலேயே இந்த விடயம் உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது. கருணாமான் அவர்களை விடுதலை போராட்டத்திலிருந்து பிரித்தெடுத்தது ரணில் விக்ரமசிங்க தான் என்ற விடயத்தை அவருடைய வாயாலேயே கருணா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இந்த விடயத்தில், அதாவது நாட்டை வங்குரோத்து நிலைக்கு உட்படுத்தியது கோட்டாபய ராஜபக்ச தான் என்றும் ராஜபக்சக்கள் குடும்பம் தான் என்றும், இதற்கு முன்னர் ராஜபக்ச குடும்பத்தினருடைய வலது கையாக செயற்பட்டிருந்தார். அது மாத்திரமல்லாமல் இன்னும் ஒரு பேட்டியிலே ராஜபக்சக்கள் தன்னை அழைத்து இந்த தேர்தலிலே நீங்கள் களமிறங்க வேண்டாம், மாறாக நாங்கள் தேசிய பட்டியலை உங்களுக்கு தருகின்றோம் என்று குறிப்பிட்டிருந்ததாக, அவ்வளவுக்கும் அந்நிய ஒன்னியமாக இருப்பதாக குறிப்பிட்டிருந்தார். ஆனாலும் இப்போது அவை அத்தனையும் விட்டுவிட்டு அவர்கள் நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளியவர்கள். ஆனால் ரணில் விக்ரமசிங்க வந்ததன் பின்னர் தான் நாங்கள் நிம்மதியாக இருக்கின்றோம். நாங்கள் இப்போது அவருடைய ஆட்சி, அதாவது அடுத்த முறையும் அவருடைய ஆட்சி வர வேண்டும், தன்னுடைய ஆதரவு ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு தான் அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த விடயங்களை அவரே ஊடகங்கள் வாயிலாக தெரிவித்த விடயத்தை தான் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிறார். வஜிர அபயவர்தன் அவர்களும் இந்த கலந்துரையாடலிலே கலந்து கொண்டிருந்தார். நாடாளுமன்ற உறுப்பினரும் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தவிசாளருமாக இருக்கின்ற வஜிர அபய குணவர்த்தன. அப்படி இருக்கின்ற போது இந்த வஜிர அபய குணவர்த்தன பல இடங்களுக்கும் இந்த வடக்கு கிழக்கை ஒருங்கிணைக்கின்ற செயற்பாட்டை வஜிர அபய குணவர்த்தனவிடம் தான் இப்போது ஐக்கிய தேசிய கட்சி கையளித்திருக்கின்ற என்றால் மறுத்துவிட முடியாது. அப்படி இருக்கின்ற போது இப்போது கிழக்கு இலங்கையினுடைய தமிழர்கள் சார்ந்த பிரதிநிதிகளும் பலர் இப்போது ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவான நிலைப்பாட்டை கொண்டு விட்டார்கள். எனவே ரணில் விக்ரமசிங்க தான் கிழக்கு இலங்கையிலே இப்போது ராஜாவாக வரப்போகின்றாரோ என்ற ஒரு எண்ணப்பாடும் பலர் மத்தியிலே எழ ஆரம்பித்திருக்கிறது. அத்தோடு ரவுப் ஹக்கீம் அவர்களுடைய கருத்துப்படி பார்க்கின்ற போது, முஸ்லிம் காங்கிரஸ் அதனுடைய தலைவராக இருக்கின்ற ரவுப் ஹக்கீம் அவர்களுடைய கருத்தின்படி பார்க்கின்ற போது, இதுவரை காலமும் சஜித் பிரேமதாசவோடு இருக்கின்றோம், இனி ஒருவேளை நாங்கள் மாறினால் சொல்கின்றோம் என்ற அடிப்படையில் குறிப்பிடுகின்றார் என்றால் ஒருவேளை அவரும் ரணில் விக்ரமசிங்கவோடு சார்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவே பலரும் கருதுகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த தேர்தல் பரப்புரைகள், தேர்தல் பிரச்சாரங்கள் கடுமையாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போது இதே ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தவிசாளராக இருக்கின்ற வஜிர அபய குணவர்த்தன அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். தமிழரசு கட்சி, அதாவது அவர் குறிப்பிடுகின்றார், தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய ஆதரவு ரணில் விக்ரமசிங்கவுக்கு தான். குறிப்பாக ரா சம்பந்தர், அதாவது இந்த தமிழ் தேசிய முன்னர் தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய தலைவர், இப்போது தமிழரசு கட்சியினுடைய சிரேஷ்ட தலைவர், பெருந்தலைவர் என்றெல்லாம் சொல்லப்படுகின்ற ரா சம்பந்தன் அவர்கள் வாக்குகளை தங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்து விடுவார். குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கவுக்கு இந்த சம்பந்தர் அவர்கள் வாக்குகளை பெற்றுத்தரப் போகின்றார் என்ற அடிப்படையிலே வஜிர அபய குணவர்த்தனை தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். ஏதோ அவர்களுக்குள்ளே உரையாடல் இல்லாமல் அவரால் அந்த விடயத்தை குறிப்பிட முடியும் என்ற அடிப்படையிலே பலரும் கேள்வி கேட்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் ஊடகங்கள் வாயிலாக. அப்படி இருக்கின்ற போது இந்த தேர்தல் பரப்புரையிலே இப்போது ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய கை ஓங்குகின்றதோ என்று நினைக்கின்ற போது பல நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இப்போது அமைச்சு பதவிகளை, குறிப்பாக ராஜாங்க அமைச்சு பதவிகளை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றார். ஒருவருக்கு வழங்கிவிட்டார், இன்னும் மூன்று பேருக்கு வழங்குகின்ற நிலை இருக்கின்றது. எனவே பலரை தன் பக்கம் இழுப்பதற்கான செயற்பாடுகளை மேற்கொண்டு வருகின்றார். இதிலே குறிப்பாக இந்த ஐக்கிய மக்கள் சக்தியை ஐக்கிய மக்கள் சக்தியில் இருக்கின்ற பலரை தன்னோடு இணைப்பதற்கான வேலை திட்டங்களையும் இப்போது ரணில் விக்ரமசிங்க முனைப்பாக செய்து வருகின்றார். அப்படி இருக்கின்ற போது இப்போது கிழக்கு இலங்கையிலே மும்முனை போட்டியாக இருந்தது. இதிலே கருத்து கணிப்புகளின் அடிப்படையிலே சஜித் பிரேமதாசவுக்கு தான் அதிகமான வாக்குகள் இருப்பதாக இந்த கருத்து கணிப்புகள் சொல்லப்பட்டிருந்தது. இரண்டாவது இடத்திலே அனுரகுமார திசாநாயக்கவும் மூன்றாவது இடத்திலே தான் ரணில் விக்ரமசிங்கவும் இருந்து கொண்டிருந்தார். இந்த கருத்து கணிப்புகள் சிங்கள ஊடகங்கள் நடத்திய கருத்து கணிப்புகளின் அடிப்படையில். அப்படி இருக்கின்ற போது இப்போது ரணில் விக்ரமசிங்கவுடைய கை இப்போது கிழக்கிலங்கையிலே ஓங்க ஆரம்பித்திருக்கின்றது. இப்போது சிங்கள மக்கள் மத்தியிலும் தன்னுடைய அதிகாரத்தை நிலைநிறுத்துவதற்காக இப்போது இன்றைய தினம் ஒருவேளை அவர் உரையாற்றலாம் என்று குறிப்பிடப்பட்டிருந்த இந்த உரையிலே இலங்கையினுடைய அபிவிருத்தி திட்டங்கள் சார்ந்தும் இலங்கையினுடைய நகர்வுகள் சார்ந்தும் பேசலாம் என்றும் தான் ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடலாம் என்ற விடயத்தை உறுதியாக அவர் அடித்து கூறப்போகின்றார். இதையே தான் பெசில் ராஜபக்சவும் ஓரிரு மாதங்களுக்கு முன்னர் குறிப்பிட்டிருந்தார். 5 கட்ட பேச்சுவார்த்தைகளை ரணில் விக்ரமசிங்கவோடு பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருந்தார். இந்த 5 கட்ட பேச்சுவார்த்தைகளும் தோல்வியில் நிறைவடைந்தது. பெசில் ராஜபக்சவுக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள். இது எதற்காக இந்த பேச்சுவார்த்தைகள் என்று பார்க்கின்ற போது, முதலிலே பொது தேர்தலை நடத்துவோம், அதாவது பாராளுமன்ற தேர்தலை முதலிலே நடத்திவிட்டு பின்னர் ஜனாதிபதி தேர்தலை நடத்தலாம் என்பது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, இந்த மொட்டு கட்சி ராஜபக்சவுடைய கட்சியினுடைய தீர்மானமாக இருந்தது.
ஆனால் துளியளவும் ரணில் விக்ரமசிங்கே அதற்கு இணங்கி போகவில்லை என்பதுதான் அந்த தேர்தல் அவர்களுடைய பேச்சுவார்த்தைகளிலே வெளிவந்த விடயமாக இருக்கிறது. அப்படி இருக்கின்ற போது ஏதோ ஒரு விடயத்தை ரணில் விக்ரமசிங்கே குறிப்பிட்டிருக்கிறார், இந்தியாவுடைய தேர்தல்கள் முடியட்டும், முடிவுகளை பேசி தீர்த்துக் கொள்ளலாம். இப்போது இந்தியாவுடைய தேர்தல்கள் முடிந்து விட்டது. இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கின்ற ஜெய்சங்கர் அவர்களும் இலங்கைக்கு வந்துவிட்டு சென்று விட்டார். எனவே இன்றைய தினம் இந்த உரையின் போது தான் தேர்தலிலே போட்டியிடப் போகின்றேன் என்ற விடயத்தை உறுதியாக குறிப்பிடப் போகின்றார் ரணில் விக்ரமசிங்கே. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவான நிலைப்பாடுகள் அதிகரித்து வருகின்றது. தமிழ் மக்கள், அதுவும் இங்கே பொது வேட்பாளர், தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளர் என்ற கருத்தியலை கொஞ்சம் கொஞ்சம் மெதுமெதுவாகத்தான் முன்னகர்த்தி சென்று கொண்டிருந்தார்கள். இப்போது கிழக்கு இலங்கையிலே பல தமிழ் மக்களுடைய வாக்குகள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு சென்று விடுமோ என்ற ஒரு ஐயத்தை இப்போது ஏற்படுத்தி இருக்கின்றது அவருடைய இந்த பயணமானது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளும் உடனுக்குடன் பல தகவல்களும் வருகின்ற போது உங்களுக்கு அறியத்தர நானும் காத்திருக்கின்றேன். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தீங்கன்றால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.